அக்கா ராணிக்கு வேணுமா? ஏன் நானூறு முந்நூறு முந்நூறு முந்நூற்றி பத்து இருபது அக்கா வீணக்கா முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது படையப்பா முந்நூற்றி இருபது ரூபா வேணுமா? நம்ம ஒன்றரை கிலோ முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது. ஏ ராணிக்கா முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது ஐம்பது படையப்பா முந்நூற்றி ஐம்பது அறுபது ஏன்னா முந்நூற்றி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு நானூறு நானூற்றி பத்து நானூற்றி இருபது நானூற்றி இருபது அக்கா நானூற்றி இருபது அக்கா நானூற்றி இருபது நானூற்றி இருபது நானூற்றி இருபது யாரு கலைக்கா? நானூற்றி இருபது நானே எடுத்துக்கோ. நானூற்றி இருபது வரமாட்டேன்னு வேறு சொன்னானே.
கூலி
கிடைக்கா வீணக்கா முந்நூறுரூவா கேக்கா வீணக்கா அக்கா வீணக்கா முன்னக்கா முந்நூறுரூவாக்கா அக்கா வீணக்கா முன்னூறு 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 முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து இருபது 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 முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபதுக்கா வீணக்கா முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முப்பது அக்கா முந்நூற்றி முப்பது எடுக்கா நானூறு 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 வெறும் நானூறுவாக்கா நானூறு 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 அக்காவுக்கு சாக்கு அடிச்சிட்டு நானூறு உடனே. அக்கா ஊழிய கிழக்கா வீணக்கா முந்நூறுரூவாயா முருகேசன் வந்திருக்காரா? ஏ ஊழிய கிழ முன்னேக்கா வீணக்கா முன்னூறு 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 எவ்வளோக்கா? ராணிக்கா ஊழி வேணுமா? முந்நூறு முந்நூறு முந்நூற்றி பக்கா வீணக்கா முந்நூற்றி பத்து படைப்பா முந்நூற்றி பத்து ரூபா வேணுமாண்டாமா? நானூறுரூவா ஊழி முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து வேணுமாண்டா? முந்நூற்றி பத்து ரூபா முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து முந்நூற்றி ஒரு இருபது ரூபா மட்டும் தானே. முந்நூற்றி பத்து அண்ணா முந்நூற்றி பத்து இருபது முப்பது நாப் முந்நூற்றி நாற்பது வேணுமா? முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி நாற்பது அண்ணா எடுத்துக்கணும் முந்நூற்றி நாற்பது. ஏ அடுத்த ஊழிய கீழே
இருபது ரூபா தரேன். வண்டியில் இருபது ரூபா கிடக்கு.
அடுத்து ஏ ஊழிய கீழே ஊழிய கீழே படையப்பா படையப்பா முன்னூறு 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 முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது வேணுமாண்டாம் உயிர் ஊழி முந்நூற்றி பத்து ரூபா முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபது. ஏ ஊழி யாருக்கா? முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது அண்ணன் எடுங்கண்ணா முந்நூற்றி நாற்பது ரூபா. அக்கா குயினாக்கா நெத்தி கொந்த வேணுமா? ஏன் நூறு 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 நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது வேணுமா? நூற்றி இருபது காயல்பட்ட மீன் நூற்றி இருபது நூற்றி வேண்டாமா? நூற்றி இருபது நூற்றி இருபதுக்கா படைய ராணிக்கா நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது. ஐயா யாரு கேட்டா நெத்தியில் யாரு கேட்டுமா? நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூ நாற்பது ரூபா இல்லையோ? நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது வேணும் வேண்டாமாக்கா? நூற்றி இருபது வருது எப்படி தான் வைக்க வைக்க வேண்டியது. ஏன் கொந்த யாருக்காடு இருக்கா? நூற்றி இருபது இருக்கா? நூற்றி முப்பது நூற்றி முப்பது நூற்றி முப்பது நூற்றி முப்பது போட்டலாமா? படையப்பா நூற்றி இருபது ரூபா இருபது ரூபா படையப்பா சொன்னக்காண்டி கண கணக்கு தெரியாம. ஏன் அடுத்த நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது வேணும் வேண்டாம்? நூற்றி இருபது எடுங்க படையப்பா. ஏ ராளை கிலோக்கா குயினாக்கா குயினாக்கா அறநூறுக்கா குயினாக்கா அறநூறு அரைக்கா குயினாக்கா அறநூறுவா பார்த்து தெரியாம அக்கா குயினாக்கா அறநூறு. அடுத்து உங்களுக்கு அக்கா குயினாக்கா அறநூறு அரைக்கா குயினாக்கா அறநூறு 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 வேணும் மேடமா. அறநூறு அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது அக்கா வேணும். அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுபது அறுபது படையக்கா குயினாக்கா அறுநூத்தி அறுபது அறுநூத்தி அறுபதுக்கா அறுநூத்தி அறுபது எழுநூறு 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 இறால் எழுநூறுவா. எழுநூறு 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 எல்லாம் என்ன வேணுமா? எழுநூறு. ஐயா யாரு கார்டு கிடைக்கும்? எழுநூறு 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 எழுநூறு
மாத்தினேன், உங்க நம்பர் அழிஞ்சு போச்சுண்ணே.
எழுநூறு. எங்க வேணுமா? எழுநூறு எழுநூறு எங்க வேணும்? எழுநூத்தி பத்து ரூபாக்கா. எழுநூத்தி பத்து எழுநூத்தி பத்து வேணும். எழுநூத்தி பத்து எழுநூத்தி இருக்கா? எல்லாம் ஏழு இருபது எழுநூத்தி முப்பது நாற்பது ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது அறுபது எழுநூத்தி அறுபது எழுபது எழுநூத்தி எழுபது எழுநூத்தி ராணிக்கா தைரியமாக இல்லைங்க, ஒரு பாய்க்கு கூட கிடையாது.
ஆமா இருக்குண்ணே.
அக்கா எழுநூத்தி எழுபது வேணுமா?
மஞ்சப்பாறை வந்துகிட்டே இருக்குண்ணே.
நாற்பதா போட்டுருக்கணும்.
மீன் இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கு.
இரநூறு இரநூறு அப்படியே போட்டுடு. அக்கா குயினாக்கா ரெண்டு இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது. அடே செல்லு திருக்கியா குமார் போகணும் வரான் கேளு, இந்த லேட்டாக வந்தாபடி.
ரொம்ப பெருசு வராது.
அக்கா குயினாக்கா நண்டு ராணிக்கா நண்டு இரநூறு மதியம் இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி முன்னாயிரம் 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 முந்நூற்றி பத்து இருபது முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு யாரு கழிக்கா முந்நூற்றி தொண்ணூறு. ஐயா வேணுமா இருக்காட்டு முந்நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி அக்கா குயினாக்காடுங்க முந்நூற்றி எழுபது ரூபா. ஏ ராளைக்கிழக்கா குயினாக்கா ராளைக்கிழ ராளைக்கா குயினாக்கா ராளு நானூறுக்கா நானூறுவாக்கா. ஏ ராளைக்கிழ நானூறு நானூறுக்கா குயினாக்கா நானூறு என்ன எவ்வளோக்கா? அக்கா எவ்வளோக்கா? முந்நூற்றம்பது முந்நூற்றக்கா முந்நூற்றம்பது முந்நூற்றம்பது எவ்வளோக்கா?
அடிங்கண்ணா முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றம்பது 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 அறுபது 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 எழுபது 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 முந்நூற்றி எழுபது வேணும். முந்நூற்றி ஏழு ஆ இருபதா இருக்கு. அக்கா முந்நூற்றி எழுபது அக்கா முந்நூற்றி எழுபது எடுங்கக்கா வேணாக்கா முந்நூற்றி எழுபது
அவன் குறைக்கிறத பார்த்தா பயம் வந்துட்டு எனக்கு.
அட்டே படிங்க. ஏ நண்டைகள் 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 நூறு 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 நண்டு நண்டு அறுபது ரூபா நண்டு. ஏ நண்டைகள் அறுபது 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 எவ்வளோண்ணே? அறுபது அறுபதுனா எழுபது எண்பது. நீங்கள் தொட்டு பார்த்தா கண்ணு தெரியாத பாருங்க, தொட்டு பாருங்க. எண்பது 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 தொண்ணூறுண்ணே நூறு அடி. மதியம்னாக்கா தொண்ணூறு. ஏக்கா நவளுங்க ஒரு தோ கூற முடியல. ஏ பண்ணாக்கில் இருபது எடுத்துங்க இருபது ரூபா. குயினாக்கா குயினாக்கா நூற்றம்பது நூற்றம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இரநூறு. ஆ இதா இருக்கு.
அது மாதிரி அது மட்டும் மட்டும் மற்ற நல்லது. நம்ம தான் எல்லாமே.
ஏக்கா குயினாக்கா இரநூறு ஆண்டக்கா இரநூறு இரநூறு ஏன்னா இரநூறு வேணுமாண்ணா? இரநூறு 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 அவ்வளோ திறனாக்கா குயினாக்கா இரநூறுவாக்கா இரநூறு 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 என்ன வேணுமா? இரநூறு என்ன அவ்வளோ திறனுண்ணே. ஏ இரநூறு இரநூறு என்ன வேணுமா? எடுங்கண்ணா. இரநூத்தி பத்து ரூபா. இரநூத்தி பத்து கை பத்து ரூபா.
கையில அடிச்சு.
ஏ இதா இருக்கு. ஏ நண்டைகள் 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 நூறு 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 நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி இருபது. என்ன வேணுமா? நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது நூற்றி முப்பது நூற்றி நாற்பது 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 நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது அறுபது அண்ணா நூற்றி அறுபது நூற்றி அறுபது எழுபது நூற்றி எழுபது நூற்றி எழுபது நூற்றி எழுபது. கோவால் எடுங்கண்ணா நூற்றி எழுபது ரூபா. கோவால்னா நூற்றி எழுபது. ஆனந்தே ஆனந்தே காலு நூற்றி எழுபது கோவால்னா. ஏ நண்டைகள் நண்டைகள் நூற்றம்பது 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 ரூபா. நான் நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது ரெண்டு கிலோ நூற்றி அறுபது ரெண்டு கிலோ நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது ரூபா. ரெண்டு கிலோ நண்டு ஆறு காலிக்கா நூற்றி அறுபது நூற்றி நான் வேணும் நூற்றி அறுபது எழுபது நான் நூற்றி எழுபது எண்பது தொண்ணூ அண்ணா எடுங்கண்ணா நூற்றி எண்பது. அண்ணா நூற்றி எண்பது எடுத்துக்கணும் நூற்றி எண்பது அண்ணா எடுத்துக்கணும் உங்களுக்கு தான். எங்கட இந்தா. நண்டைகள் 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 அக்கா குயினக்கா நூறு வேணுமா? நூற்றம்பது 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 நூற்றி அறுபது நூற்றி அறுபது நூற்றி அறுபது எழுபது எழுபது எண்பது எண்பது நூற்றி எண்பது தொண்ணூறு இந்த ரெண்டு நூற்றி தொண்ணூறு இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது அது அரை மணி நேரம். இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது எண்பது அண்ணா இரநூத்தி எண்பது முந்நூறு முந்நூற்றி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
முந்நூறுவா. நாற்பது. இது தனியாவா?
இது மட்டும் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது. அவ்வளோ நல்லா இருந்தாலும் முந்நூற்றி ஐம்பது வேணுமா? முந்நூற்றி ஐம்பது. கண்ணும் தெரிய மாட்டேன். இது மட்டும் முந்நூற்றி ஐம்பது. யாரு கேள்வி முந்நூற்றம்பது? முந்நூற்றி அறுபது எழுபது எடுத்துங்க. அக்கா நூறு நூறுக்கா குயினக்கா நூறுக்கா குயினக்கா நூறு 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 நூறுக்கா குயினக்கா நூறுரூவா. அக்கா நூறு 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 அக்கா குயினக்கா நூறுரூவா. நண்டு அக்கா ஓலக்கரண்டு நூறு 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 நூறு
இரநூத்தி
நூறு அம்மா எழுபது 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 எழுபது. அம்மா எடுங்கம்மா எழுபது ரூபா.
நூத்தி நாற்பது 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 அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே.
நாச்சிரமா கால் போக போகுது.
நூத்தி நாற்பது கிழக்கு.
அக்கா குயினாக்கா கிளைக்கா கிளைக்கா கிளைக்காக்கா குயினாக்கா. ஏ கிளை கிளை முன்னாடி அக்கா குயினாக்கா முன்னாடி முன்னாடி எது வேணும்? அதான் இரநூறுவா.
நூறு நூறு
ஏ ஊழியர்கள் இரநூறு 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 நாச்சியாரம்மா.
நூத்தி அறுபது எழுபது
ஏ ஊழி இரநூறு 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 இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இருபது இருபது முப்பது நாற்பது ஐம்பது. படையப்பா இரநூ இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது படையப்பா இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது அறுபது இரநூத்தி அறுபது அம்மா இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது. அங்கே இரநூத்தி அறுபது அங்கே இரநூத்தி அறுபது ரூபா வேணும் வேணும். இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது.
நூத்தி பத்து பாலன்னு எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் டோலுக்கு கவர்மெண்ட்லாம் பாடுங்க. இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ரூபா படையப்பா.
ஏழையா இருநூறு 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 இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது பாலன்னு பாறை பக்கல.
இந்த வரேன் அக்கா குயிலாக்கா இரநூறு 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 வேணும் வேண்டாமா? ஏ ராணிக்கா மெட்ராஸ் இருக்கா வெறும் இரநூறு. இந்த வரேன் ஏ குயின் சரி ஏ டூ மேடம் அக்கா.
இருநூத்தி நாற்பது ரூபாய் இருநூத்தி நாற்பது ரூபாய் வாவல் பாறை இருநூத்தி.
ஏ இரநூத்தி பத்து இரநூ படையப்பா இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது இரநூத்தி முப்பது நாற்பது ஏம்மா இரநூத்தி நாற்பது ஐம்பது இரநூத்தி ஐம்பது அறுபது எழுபது ஆ இரநூத்தி எழுபது ஆ இரநூத்தி எழுபது இரநூத்தி அண்ணா இரநூத்தி எழுபது எண்பது.
ஒன்று கூறி எழுதி வைங்க, நான்
ஏ ராணிக்கு இரநூத்தி எண்பது. ஏ குயிலாக்கு இரநூத்தி எண்பது. வேலையை வச்சு நீ இந்த மயிர் வழங்காது. ஏ கிள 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 முன்னார் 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 படையப்பா. ஏ ராணிக்கா ஏ முன்னார் எவன் மூஞ்சில முடிச்சு.